மக்களவை தேர்தல் கூட்டணி தொடர்பாக புதிய தமிழகம் கட்சியுடன் அதிமுக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறது. புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமியுடன் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் தற்போது நுங்கம்பாக்கத்தில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள புதிய தமிழகம் கட்சி அலுவலகத்திற்கு சென்று அதிமுகவினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கிருஷ்ணசாமியுடன் வேலுமணி, தங்கமணி, ஜெயக்குமார், பெஞ்சமின் ஆகியவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் சண்முகப்பிரியன் இணைகிறார். சண்முகப்பிரியன், புதிய தமிழகம் கட்சியோட அதிமுகவின் பேச்சுவார்த்தை தொடங்கி நடைபெற்றுட்டு வருது. புதிய தமிழகம் கட்சியின் திட்டம் என்ன? எவ்வளவு தொகுதிகளை கேட்க திட்டமிட்டிருக்காங்க? விரிவான விவரங்கள் என்ன?
நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கான கூட்டணியை அமைப்பதில் அதிமுக தனி கவனம் செலுத்தி வருகிறது. குறிப்பாக பாஜகவுடைய கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியே இருக்கக்கூடிய சூழல்ல ஏற்கனவே கடந்த தேர்தலில் தங்களுடன் கூட்டணியில் இருந்த கட்சிகளை மீண்டும் இந்த முறையும் தங்களுடைய கூட்டணியில் இணைத்து இந்த தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய வகையில மிக தீவிரமாக அவர்கள் பணியில் ஈடுபட்டு வராங்க. ஏற்கனவே அதிமுகவுடைய கூட்டணியில் புரட்சி பாரதம், அதே போன்று புதிய தமிழகம் உள்ளிட்ட கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று மறைமுகமாக நடைபெற்று வந்திருந்தது. இது மட்டுமில்லாமல் தேமுதிகவுடனும் அவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இந்த சூழல்ல தற்போது புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி அவருடைய கட்சி அலுவலகத்தில் நேரடியாக அதிமுகவுடைய கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை குழுவினர் வந்து சந்தித்திருக்காங்க. குறிப்பாக அதிமுகவில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் S P Velumani, Thangamani, D Jayakumar மற்றும் பெஞ்சமின் ஆகிய நான்கு பேரும் தற்போது கிருஷ்ணசாமி அவருடைய அலுவலகத்தில் அவரை சந்தித்து கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு வராங்க. குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் தரப்பிலிருந்து தென் மாவட்டத்தில் ஏதேனும் ஒரு தொகுதியை தங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என விருப்பம் தெரிவித்திருக்காங்க. அதிலும் அந்த குறிப்பிட்ட தொகுதி என்னவென்பது குறித்து உறுதி செய்வதற்காகவும் அதனை சுமூகமாக பேசி முடிக்கக்கூடிய வகையில தற்போது இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது புதிய தமிழகம் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. கடந்த வாரம் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி நேரில் சென்று அவருடைய இல்லத்தில் சந்தித்து வந்திருந்ததன் தொடர்ச்சியாக தற்போது அதிமுகவுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவினர் கிருஷ்ணசாமி அவருடைய அலுவலகத்தில் வந்து சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதி செய்யக்கூடிய பணிகள்ல நடைபெற்று ஈடுபட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணியில் இருந்த புதிய தமிழகம் கட்சியானது தற்போது பாஜகவுடைய கூட்டணியை விட்டு வெளியேறி அதிமுகவுடைய கூட்டணியில் இணைவது என்பது அதிகாரப்பூர்வமாக தற்போது உறுதியாகி இருப்பது என்பது இதில் கவனிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. இந்த சூழல்ல அதிமுகவுடைய கூட்டணியை பொறுத்தவரை இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக தற்போது வரை தேமுதிக, புரட்சி பாரதம், எஸ்டிபிஐ, புதிய தமிழகம், அதே போன்று சமத்துவ மக்கள் கட்சி உள்ளிட்ட இந்த கட்சிகள் அனைத்தும் கூட்டணியில் உறுதியாக இருப்பதாக தெரிய வருகிறது. இருந்தபோதிலும் பாமகவுடனும் அதிமுக தரப்பிலிருந்து தொடர்ந்து என்பது மறைமுக பேச்சுவார்த்தை நடத்தி வரக்கூடிய சூழல்ல அடுத்த கட்டமாக பாமகவுடைய நிர்வாகிகளை நேரில் சென்று சந்தித்து அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கு அதிமுக திட்டமிட்டிருப்பதாக தெரிய வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது புதிய தமிழகம் மற்றும் அதிமுக இடையே நிறைவு பெற்றதற்கு பின்னர் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணமூர்த்தி இணைந்து கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து அதிகாரப்பூர்வமாக எந்த தொகுதி அல்லது எத்தனை தொகுதி என்பதனை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
சண்முகப்பிரியன், விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.